தௌரத்துல் ஹதீஸ் மாணவர் மௌலவி ஹாஃபில் அபூ தாஹிர் மம்பை மாணவர்களின் கடமை என்ன என்ற தலைப்பில் பேசுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله ونحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، وقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وتعاونوا على البر والتقوى، صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الكريم صلى الله عليه وسلم: اللهم فقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. நமது ஊரில் எத்தனையோ இளைஞர்கள் இருக்க, அவனுடைய இல்மை படிப்பதற்காக இந்த ஜாமியாவில் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்த அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தானது. அந்த வல்லவனின் சாந்தியும் சமாதானமும் உலகத்திற்கோர் ஆசிரியர் ஆசிரியராகவும் அருட்கொடையாகவும் அனுப்பப்பட்ட எம்பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் தோழர்கள் மீதும், குறிப்பாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய எங்களுடைய ஆன்மீக ஆசான் நஜ்முல் மில்லத் ஷேகுல் ஜாமியா ஹஜ்ரத் கிபிலா அவர்கள் மீதும், இன்னும் கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம என்ற ஹதீஸிற்கு ஒப்பாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் தந்தைகள் மீதும், இந்த ஜாமியாவுடைய நிர்வாகிகள் மீதும், இந்த மாணவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்களால் அனைவர்கள் மீதும் அந்த ஏக வல்லவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றா கருணையும் அவனுடைய அளவில்லா பேரன்பும் பேரருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மஜ்லிஸில் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருப்பதை போல் நாளை மறுமை நாளில் எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றிணைப்பானாக என்று துஆ செய்தவனாகவும் என்னுடைய உஸ்தாதுமாருடைய துஆவினுடைய பரக்கத்தாலும் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த திருக்குறளுக்கேற்ப இங்கே வீற்றிருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் அனைவரும் தங்களுடைய மாணவ பருவத்திலே, அதே போல இதற்கு முன்னால் இங்கே உஸ்தாதுகளாக பணியாற்றி மறைந்த மாமேதைகள் அனைவரும் தங்களுடைய மாணவ பருவத்திலே ஓதக்கூடிய காலகட்டத்தில் ஒழுக்கமுடையவர்களாக நிறைந்து காணப்பட்டதன் காரணமாக அவர்கள் இன்றளவும் பெரிதளவில் பேசப்படுகின்றார்கள். குறிப்பாக மறைந்த ஷேகுல் ஹதீஸ் நம்முடைய வாப்பா அவர்களுடைய வாழ்வினை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் மறைந்ததற்கு பின்னாலும் பரவலாக பேசப்படுவதனுடைய நோக்கம் அவர்கள் ஓதக்கூடிய காலகட்டங்களில் ஒழுக்கமுடையவர்களாக நிறைந்து காணப்பட்டதன் காரணமாகத்தான். அதே போல்தான் ஒவ்வொரு ஆசிரிய பெருந்தகைகளும் ஒவ்வொரு இல்முதாரிகளும் மறைந்த பின்னும் பேசப்படுவதனுடைய காரணம் அவருடைய ஒழுக்கங்களின் காரணமாகத்தான். ஒழுக்கம் விழுப்பம் தரவான், ஒழுக்கம் சிறப்பினை தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிர் போனதற்கு பின்னாலும் அந்த ஒழுக்கத்தை பற்றி பெரிதளவில் பேசப்படும் என்பதை தான் திருவள்ளுவர் அழகான முறையில் எடுத்துரைக்கின்றார். அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகள் தங்களுடைய பிள்ளைகளை விட அவர்களை கவனிப்பதில் முக்கியத்துவம் செலுத்துவதை விட நம்மை அவருடைய பிள்ளைகளாக பாவித்து ஊற்றுகளிலிருந்து தோண்டி தோண்டி இல்மினை அள்ளி கொடுத்து அகலாக்கினை கற்றுக் கொடுத்து தோய்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தியாகத்தில் மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட உஸ்தாதுகளுக்கு முன்பாக ஓதக்கூடிய நாம், மாணவர்களாகிய நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாணவனுடைய ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் அந்த மாணவனிடத்தில் இல்மு என்பது இருக்காது. மல்லா அதபலகு வலா இல்ம லஹு. எந்த மாணவனிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அந்த மாணவனிடத்தில் இல்மு இருக்காது. அதையும் மீறி அவனிடத்தில் இல்மு இருந்தால் அந்த கல்வியின் மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்படாது. ஆக இது போல தாலிபுல் இல்முகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கும் வண்ணமாக சில முக்கியங்கள் சில முக்கியமான விஷயங்களை வரையறுத்து கூறப்பட்டிருக்கின்றது. அதிலே முதலாவதாக பொறுமையை பற்றி சொல்லப்படுகின்றது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஏழு வருட காலம் நம்முடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் வேலையில் சுகமாக சம்பளங்களை வாங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஏழு வருட காலம் நான் இங்கு இருந்து ஓத வேண்டுமா என்பதை நாம் சபூர் செய்ய வேண்டும். ஓதக்கூடிய காலகட்டத்தில் நம்மை பற்றிய குறைகள் நம்மிடத்தில் வந்தால் உஸ்தாதுமார்களோ அல்லது சக மாணவர்களோ நம்முடைய குறைகளை பற்றி நம்மிடத்தில் தெரிவித்தால் அந்த குறைகளை நிறைவு செய்வதற்காக நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். உஸ்தாதுமார்கள் தெரியாத முறையில் தெரியாமல் ஏதாவது திட்டிவிட்டாலோ அல்லது நாம் சரியான முறையில் நாம் பாடங்களை கற்க வேண்டும், சரியான முறையில் அஹ்லாக் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி எதையாவது சுட்டி காண்பித்தால் அவர்களோடு சண்டை செய்யாமல் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் நாம் பொறுமையை கையாள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன்.
ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, பொறுமையாக இருங்கள், நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள், அதிலே நிலைத்து நில்லுங்கள், வராபித்து தயாராக இருங்கள். போருக்காக வேண்டியா இருக்கட்டும், நம்முடைய அசல் நோக்கம் இந்த இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் தயாராக அல்லது அதனை நிலைத்து நிற்க வேண்டும். எதற்காக தெரியுமா? லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆக எந்த ஒரு விதத்திலும் கோபம் கொள்ளாமல் பொறுமையை கையாண்டால் மட்டுமே இல்மு என்பது அவர்களை தாண்டி நம்மிடத்தில் வந்து சேரும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அடுத்ததாக இஹ்லாஸாக இருக்க வேண்டும். இஹ்லாசு பில் அமல், அமலை கொண்டு இஹ்லாஸாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளாக இருக்கட்டும், கற்றுக்கொள்ளக்கூடிய இல்முகளாக இருக்கட்டும், அதிலே நமக்கு இஹ்லாஸ் என்பது முக்கியமான விஷயமா இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தலப இல்ம லியுஜாரிய பிஹி உலமா, எவன் ஒருவன் உலமாக்களிடத்தில் தர்க்கம் செய்ய வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்ற ரீதியில் இல்மை கற்றுக்கொள்கின்றானோ, அல்லது லியுமாரிய யூசுஃபஹா, யார் மூடர்களை முட்டாள்களை பின்பற்ற வேண்டும், அவர்களை பின்தொடர வைக்க வேண்டும் என்ற இல்மை கற்றுக்கொள்கின்றார்களோ, அல்லது யஸ்ரிப பிஹி வுஜூஹன் நாசி இலைஹி, அல்லது அந்த இல்மை கொண்டு மற்றவர்களை மனிதருடைய முகங்கள் என்னை கொண்டு நோக்க வேண்டும் என்ற பெருமைக்காக வேண்டி யார் இல்மை கற்றுக்கொள்கின்றாரோ, அது கலவுல்லாஹ், அல்லாஹ் அவரை நரகத்தில் நுழைய வைப்பார் என்பதாக எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக தான் சொல்லப்படுகின்றது, இல்மை கற்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்விற்காக வேண்டி கற்கின்றேன், அல்லாஹ்வுடைய இல்மை தெரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு அதை எடுத்துரைக்க வேண்டும் என்ற ரீதியில் இஹ்லாஸான முறையில் இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நாம் ஆக வேண்டும். அடுத்ததாக அமிலபில் இல்ம், இல்மை கொண்டு அமல் செய்வது. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இல்மு இல்மு எந்த இல்மாக இருந்தாலும் சரி, அதை முதலாவதாக நம்முடைய அமலில் அதை கொண்டு வருவது, பின்பாக மற்றவர்களுக்கு அதை எடுத்துரைப்பது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத்த சும்ம லம் யஹ்மிலுஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகாக சுட்டி காட்டிவிட்டான். தௌராத் வேதத்தை யார் கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கவில்லையோ புத்தகங்களை சுமக்கக்கூடிய கழுதைகளை போன்றவர்கள் ஆவார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டிவிட்டான். அது தௌராத்திற்கு மட்டுமல்ல, இந்த இல்மிற்கும் அது ஜாயின் ஆகும். வேறொரு இல்மை கற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்காமல் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்காமல் நாம் அதை கற்றுக்கொண்டால் அந்த பொதியை சுமக்கக்கூடிய கழுதைகளை போன்றுதான் நாமும் என்பதை நாம் நம்முடைய மனதில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் சொல்லப்படுகின்றது, இந்த இல்மினை தானும் கற்று பிறருக்கும் கற்று அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்ற அந்த இக்லாஸையும் அந்த நீயத்தையும் மனதில் கொண்டு வார்கள் என்பதாக. அடுத்ததாக மாணவர்களுடைய ஒழுக்கங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்தினாமுல் அவ்காத், நேரங்களை பற்றி பிடிப்பது. எந்தெந்த நேரத்தில் எதை எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் அவையவையெல்லாம் செய்வது. இந்த மாணவர்கள் இதை இந்த நேரத்தில் செயல்படுத்த வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பதாக ஜாமியாவில் ஒரு பைலா இருக்கின்றது. அதன்படி பின்பற்றி அதற்கேற்றாற்போல் பாடங்களுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களை செய்யக்கூடிய செய்யக்கூடிய அந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்தந்த சூழலில் அந்தந்த வேலைகளை செய்வது. சைஃபுல்லா அவங்க பாடத்துல அதிகமான விஷயம் சொல்லுவாங்க, அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களை பத்தி. ஓதக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மக்கா இருந்தவர் தான் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. நம்முடைய ஹனபி மதஹபுடைய இமாம்களில் மிகப்பெரிய இமாமாக இருந்தவர்கள். அவர்கள் ஓதக்கூடிய காலகட்டத்தில் மக்கா இருந்தவர்கள். ஆனால் அவருடைய நேரம் தவறாமைதான் அவர்களை உயர்ந்த காசியாக மிகப்பெரிய ஃபிக்ஹுடைய இமாமாக ஆக்கியது. அவர்களுடைய கல்வி நேரத்தினுடைய நேரம் வந்துவிட்டால் அந்த நேரத்தில் சரியான முறையில் போய் அமர்ந்து கொள்வார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு இந்த தீனுடைய ஃபிக்ஹை தந்தான், அந்த தீனுடைய பகைமை தந்தான். மிக உயர்ந்த அந்தஸ்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களை ஆக்கி அருள்புரிந்தான். அதே போல்தான் இங்கும் சொல்லப்படுகின்றது, நம்முடைய ஒழுக்கங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நேரம் தவறாமை. நம்முடைய நேரத்தை என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளை சரியான முறையில் செய்வது. அடுத்ததாக அல்-ஹதரு மினல் இஷ்திகாலி பி இக்திலாஃபில் உலமா, உலமாக்களுக்கு மத்தியில் இக்திலாஃப் ஏற்பட்டால், அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதுகளில் அவைகளில் நாம் ஈடுபடாமல் இருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. கண்கூடாக பார்க்கின்றோம், எத்தனையோ நம்முடைய சகோதர மாணவர்கள், எத்தனையோ நபர்கள் அந்த உஸ்தாத்மார்களை பற்றி இந்த உஸ்தாத்மார்களிடத்திலும் இவர்களை பற்றி அவர்களிடத்திலும் தூண்டிவிட்டு அவர்களுக்கு மத்தியில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இதெல்லாம் ஒழுங்கின ஒழுங்கினமற்ற செயல்களாகும். அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்தாலோ மனஸ்தாபங்கள் வந்தாலோ மாணவர்களாகிய நாம் அதை விட்டும் ஒதுங்கியிருப்பது நம்முடைய அதவுகளில் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அடுத்ததாக முதாலத்தில் கிதாப், கிதாபை முதாலா செய்வது. எந்த ஒரு கிதாபாக இருந்தாலும் சரி, பிரயோஜனமான கிதாபாக இருந்தால் அவைகளை முதாலா செய்து கொண்டே இருப்பது நம்முடைய பாட கிதாபாக இருந்தாலும் சரி, மற்ற பயானுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கிதாப் அல்லது மற்றவருடைய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய கிதாபுகளாக இருந்தாலும் சரி, அத்தனையும் முதாலா செய்து நம்முடைய சிந்தனையில் நம்முடைய மூளையில் அதை பதிவு பதிவு செய்து வைப்பது என்பதும் இந்த மாணவர்களுடைய மிகப்பெரிய அதபாக இருக்கின்றது. அதற்கடுத்ததாக இக்தியார் சாஹிப், நல்ல நண்பனை தேர்ந்தெடுப்பது. ஓதக்கூடிய காலத்தில் ஓதக்கூடிய காலகட்டத்தில் நண்பன் எப்படிப்பட்டவனோ அதே போலவே நாமும் உருவாகின்றோம்.
உன் நண்பன் யார் என்று சொல். நல்ல தெளிவாக சொல்லுவார்கள், நீ யார் என்று தெரிய வேண்டுமானா உன்னுடைய நண்பன் யார் என்று சொல் என்பதாக. உன்னுடைய நண்பன் நல்லவனாக இருக்கும் பட்சத்தில் நீயும் நல்லவனாக இருப்பாய். உன்னுடைய நண்பன் தீயவனாக இருக்கும் பட்சத்தில் நீயும் தீயவனாக வளர்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என்பது அசுரைக்கன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, கரி கரி காட்டப்படுகின்ற, அதாவது இரும்பு கொள்ளையினுடைய நண்பனாக, கொள்ளை அந்த கொள்ளையினுடைய நண்பனாக நீ இருந்தால் நீ கொள்ளை வேலை செய்யவில்லை என்றாலும் சரி, அந்த கரி உன் மீது படைந்து படிந்து தீரும் என்பதாக. கஸ்தூரி விற்பவனுடைய நண்பனாக நீ இருந்தால் கஸ்தூரி விற்கவில்லை என்றாலும் அதனுடைய நறுமணமானது ஒன்று ஒன்னு மீது மணக்கும் என்று நபிசுல்லாஹு சொன்னார் அல்லவா. பூவோடு சேர்ந்த நாடும் மணக்கும் என்பது போல உன்னுடைய நண்பன் எப்படி இருக்கின்றானோ அதே போல்தான் உன்னுடைய சூழலும் உருவாகின்றது. ஆகையால் மாணவர்களாகிய நாம் நம்முடைய கல்வி நண்பனே சாலிஹான நண்பனாக, முதாலா செய்யக்கூடிய நண்பனாக, உஸ்தாதுமார்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடிய நண்பனாக, உஸ்தாதுமார்களுக்கு பணிந்து போகின்ற நண்பனாக நம்முடைய நண்பனை ஆக்கி கொண்டால் நம்முடைய சூழலும் அவனை போல நல்ல சூழலாக, அவனை போல நீண்டாரியான சூழலாக ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக அத்ததீபு மாஷேக், உஸ்தாத்மார்களோடு பணிந்து நடப்பது, உஸ்தாத்மார்களோடு ஒழுக்கத்தோடு நடப்பது, உஸ்தாத்மார்களுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவது, அவருடைய கட்டளையை ஏற்று நடப்பது, அவர்கள் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் செய்வது, இதுதான் மாணவர்களாகிய நம்மின் மீது கட்டாய கடமையாகும். எப்படி என்று சொன்னால், ஒரு உஸ்தாதுக்கும் ஒரு மாணவனுக்கும் எந்த அளவிற்கு தொடர்பு இருக்கும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் எப்படி தொடர்பு இருக்கின்றதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆசிரியராக அனுப்பப்பட்டார்கள். ஒரு விதத்தில் பார்த்தால் அவருடைய மாணவர்களாக இருந்த சஹாபாக்கள் அனைவரும் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிந்து நடந்தார்களோ, எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஒழுக்கமான முறையில் நடந்தார்களோ, அதே போல நம்முடைய ஆசிரியர் தந்தைகளுக்கு நாம் ஒழுங்கான முறையில் நடந்து கொள்வது, அவர்களுக்கு பணிந்து நடந்து கொள்வது. ஆனால் எத்தனையோ நபர்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உஸ்தாதுடைய செருப்பு இருந்தால் கூட, கோணலாக இருந்தால் கூட அதை சரி செய்கின்ற சில மாணவர்கள் இருந்தாலும் அதை தூரமாக எட்டி மிதித்து விடுகின்ற அளவிற்கு சில மாணவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உஸ்தாத்மார்கள் சில குறையை எடுத்துச் சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது வன்முறையை கற்கக்கூடிய வன்முறையை கற்கக்கூடிய மாணவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை நாம் கண்முன்னால் நாம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இதன் காரணமாக நான் சொல்லப்படுகின்றது, அவர்கள் என்ன குறை சொன்னாலும் அது நம்முடைய நல்ல விஷயத்திற்காக வேண்டி மட்டும்தான். நாம் நல்ல முறையில் அதை திருந்தி நிறைவானவர்களாக இருக்க வேண்டும், மனிதர்களில் புனிதர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டிதான் ஆசிரியர் தந்தைகள் இதை நமக்கு எடுத்துச் செல்கின்றார்கள். அதை புரிந்து கொண்டு அவரிடத்தில் நாம் தவாலுடன் இருக்க வேண்டும், பணிந்து நடக்க வேண்டும். அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு புனிதர்களாக நாம் இருக்க வேண்டும்.
கடைசியாக அதபில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் உஸ்தாத்மார்களுக்கு ஹிதுமத் செய்வது. பரவலாக இப்பொழுது அதிகமாக ஹிதுமத் செய்வது என்பது குறைவான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. இல்மு வேண்டும் என்றால் அந்த ஹிதமத்தினை அதிகமாக பணிவிடைகளை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். மர்வா நாட்டினுடைய தலைவரான காசி ஃபஹ்ருத்தீன் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் இந்த சேவையில் இருப்பதற்கு காரணம் நான் செய்த சேவைதான். என்னுடைய உஸ்தாதுக்கு முப்பது வருட காலமாக நான் உணவை ஆக்கி கொடுத்தேன். அந்த உணவிலிருந்து சிறிதளவு கூட நான் உண்பது கிடையாது. அந்த குடும்பத்தின் காரணமாகத்தான் இன்றளவும் நான் மிகப்பெரிய காசியாக இருக்கின்றேன் என்பதாக இமாம் ஃபஹ்ருத்தீன் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் தன்னுடைய மகனை ஒரு மதரசாவிற்கு அனுப்புகின்றார்கள். அந்த மகனை பார்ப்பதற்காக வேண்டிய ஒரு தினம் வரும்பொழுது அந்த உஸ்தாத் அவர்கள் அந்த மாணவனிடத்தில், அதாவது கலீஃபாவுடைய மகனாரிடத்தில் தண்ணீர் ஜக்கை கொடுத்து ஒழு செய்வதற்காக ஊற்றுங்கள் என்று சொல்லியிருந்தார். கரெக்டாக அவர் ஊற்றிக் கொண்டிருக்கின்றார். உஸ்தாத் அவர்கள் ஒழு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் கலீஃபா வருகின்றார். உஸ்தாதிற்கு ஒரே பயமாகிவிட்டது. என்னுடைய மகனை வேலை வாங்கி விட்டீர்களா என்று சத்தம் போடுவார்கள் என்று நினைத்து உஸ்தாத் அவர்கள் பயந்தார்கள். மாறாக கோபப்பட்டார்கள். எப்படிப்பட்ட கோபம் தெரியுமா? ஒரு கையில் அவன் தண்ணீரை ஊற்றுகின்றார், மறு கை சும்மா இருக்கின்றதல்லவா, அந்த கையை வைத்து உங்களுடைய காலை தேய்க்க சொல்லலாம் அல்லவா என்பதாக கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் தன்னுடைய மகனை வைத்து உஸ்தாத் இடத்தில் கோபப்பட்டார்கள். எந்த அளவிற்கு கோபம்! ஒரு கைதான் தண்ணீர் ஊற்றுகின்றது, மறு கை சும்மாதான் இருக்கின்றது அல்லவா, அந்த கையை வைத்து உங்களுடைய காலை தேய்க்க சொல்லலாமே என்பதாக கோபப்பட்டார்கள். இந்த ஹித்மத்தின் மூலமாகத்தான் நம்முடைய இல்மு என்பது மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தாக ஆகும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, இதிலே கட்டுப்பட்டதுதான் உஸ்தாத்மார்களுக்கு நாம் ஹித்மத் செய்வது. நல்ல விஷயங்களுக்காக வேண்டியும் இரையச்சமுடையவர்களுக்காக வேண்டியும் அதிகமாக நாம் ஹித்மத்தை செய்ய வேண்டும், அதிகமான உதவிகளை நாம் செய்ய வேண்டும். எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுய தேவைக்காக சென்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தேவைக்காக தண்ணீரை எடுத்து வைக்கின்றார்கள். வெளியே வந்தவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இது யார் வைத்தார் என்று. அவரிடத்தில் சொல்லப்பட்டது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக. உடனடியாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் தீனுடைய விஷயத்தில் அவருக்கு விளக்கத்தை தருவாயாக என்பதாக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், அவருடைய இல்மு எதன் கொண்டு வந்தது? அவருடைய பணிவிடையின் காரணமாக அவருடைய உஸ்தாதான எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்பணிந்து அவர்கள் பணிவிடை செய்ததன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிகப்பெரிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தந்தான். அதே போல நம்முடைய உஸ்தாத்மார்களுக்கு நாம் பணிவிடை செய்தோம் என்று சொன்னால், இங்கு இல்மு இல்லை என்றாலும் சரி, பின்னால் சென்றால் நாம் படித்த இல்மினுடைய பங்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிச்சயமாக வெளியே சென்ற பிறகு அதனுடைய நுணுக்கத்தை தருவார் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக கண்ணியத்திற்குரிய மாணவ சகாக்களே, ஒழுக்கத்தை நீங்கள் முறையாக ஓதக்கூடிய காலகட்டத்தில் நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும், பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த முகமது அலி காசிம் அதுக்கு மேல யார் பேசுறீங்க?
அந்த ஒழுக்கத்தில் மிக முக்கியமாக தவாதுவையும் இன்னும் ஹிதுமத்தையும் நாம் மிக முக்கியமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதிக அதிகமாக உஸ்தான்மார்களுக்கு நாம் ஹிதுமத்தை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரஹ்மான் இந்த ஒழுக்கம் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்த மாணவர்களாகவும், குறிப்பாக கண்ணியமிக்க பொருளாளர் அவர்கள் கூறியபடி இந்த மண்மழை என்ற பெயரை உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மிக உன்னதமான ஆலிம்களாக எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் வெளியாக்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.